நீங்கி இடர்மிக சிறைப்பட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனோ என்ற பாரதியாரின் கவிதை வரிகளை நினைவு கூர்ந்து இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் 75வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன். நமது இந்திய நாடு 550க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டு மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. ஆனால் மன்னர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை. இக்காரணத்தினால் வியாபாரம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை கைப்பற்றி ஆட்சி செய்தனர். அதன் பிறகு எத்தனையோ போராட்டங்கள், கிளர்ச்சிகள், முதல் இந்திய சுதந்திர போர், இரண்டாம் இந்திய சுதந்திர போர் என பல தலைவர்களின் உயிர் தியாகத்தால் நம் இந்திய நாடு மீட்டெடுக்கப்பட்டது. இவ்வாறு ஆங்கிலேயர்களின் ஆட்சி முடிவிற்கு வந்து சிறு சிறு நாடுகளாகவும் சமஸ்தானங்களாகவும் இருந்த இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முக பண்பாடு, பலதரப்பட்ட கலாச்சாரங்களை உள்ளடக்கிய மிக பெரிய ஜனநாயக நாடாக உருப்பெற்றது. அதற்காக பல தலைவர்கள் உழைத்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டை ஆள வேண்டும் என்றால் மிகச் சிறந்த அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என முடிவான போது வரைவு குழுவிற்கு தலைமையேற்று சட்டம் இயற்ற தகுந்த தகுதி வாய்ந்த அறிவாளியாக சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் தேர்வு செய்யப்பட்டார். 3 ஆண்டுகள் கண்ணையராது உழைத்து அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றி முடித்து 1949 நவம்பர் 26ஆம் நாள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர். இன்னும் 2 மாதங்களில் சட்டம் நடைமுறைக்கு வரும் என்றார். அந்நாள் 1950 ஜனவரி 26. இந்நாளை தான் நாம் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் அண்ணல் அம்பேத்கருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்நாளை நாம் கொண்டாடுகிறோம். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு வாக்குரிமை, சொத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை, வழிபாட்டு உரிமை என அனைத்து உரிமைகளையும் வழங்கியது. அரசியல் சமத்துவம், பொருளாதார சமத்துவம் இவை இரண்டையும் இணைத்து ஜாதி மத பேதமற்ற சமூக சமத்துவத்தை உருவாக்குவதே இந்த அரசியலமைப்பு சாசனத்தின் இலக்கு. அதை நோக்கிய பயணத்திற்கு இந்நாளில் நாமும் உறுதியேற்போம் என்று கூறி இறுதியாக என் உரையை முடிக்கும் முன்பு, அந்தையும் தாயும் மகிழ்ந்து கொழாவியதும் இந்நாடே, முந்தையில் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, சிந்தையில் 1000 எண்ணங்கள் தோன்றி சிறந்ததும் இந்நாடே, அதை வந்தனை செய்ய மனதிற்கேற்றி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.